அனகாபுத்தூரில் செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக ஆலோசனை கூட்டம். பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக சார்பில் தேமுதிக நிறுவன தலைவரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி முன்னாள் தலைவருமான புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவஞ்சலி கூட்டம் மற்றும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக செயலாளரும் செங்கல்பட்டு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனகை முருகேசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் பிரகாஷ், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர்கள் பம்மல் ராஜ், ரமேஷ் பிரபாகரன், செழியன், ரஞ்சனி ரிச்சர்ட், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜெயக்குமார், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் மூர்த்தி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் நாகராஜ், மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் சுரேஷ்ராஜ், தலைமை கழக பேச்சாளர் முகிலரசன், அனகாபுத்தூர் பகுதி தேமுதிக செயலாளர் அனகை மகாதேவன், பம்மல் பகுதி தேமுதிக செயலாளர் வின்சென்ட் உள்ளிட்ட செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பகுதி கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முதல் நிகழ்வாக தேமுதிக நிறுவன தலைவரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி முன்னாள் தலைவருமான புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு செங்கல்பட்டு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக செயலாளர் அனகை முருகேசன் மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பகுதி கிளை செயலாளர்கள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். அதைத் தொடர்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பகுதி செயலாளர்கள் தங்களது கருத்துக்களை எடுத்து கூறினர். கூட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக செயலாளரும் செங்கல்பட்டு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனகை முருகேசன் பேசுகையில், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தேமுதிக சிறப்பாக செயல்பட வேண்டும். அந்தந்த வாக்குச்சாவடி மையத்திற்கு உடனடியாக முகவர்களை நியமிக்க வேண்டும். தேமுதிக நிறுவன தலைவர் புரட்சி கலைஞரின் செயல் திட்டங்களை மக்களிடம் எடுத்து சொல்லி அதனை வாக்குகளாக பெற வேண்டும். கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தலில் சிறப்பாக களப்பணி செய்ய வேண்டும். தேமுதிக கூட்டணி குறித்த முடிவை தேமுதிக பொதுச் செயலாளர் நமது அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முடிவெடுப்பார். அதற்கு கட்சி நிர்வாகிகள் அனைவரும் முழு ஆதரவு தர வேண்டும். இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ள கருத்துக்களை தலைமை கழகத்தில் நடைபெறவுள்ள மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நான் நிச்சயமாக வலியுறுத்துவேன். செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள தேமுதிக கட்சி கொடி கம்பங்களில் அனைத்து இடத்திலும் தேமுதிக கட்சி கொடி ஏற்ற வேண்டும். பழைய கட்சி நிர்வாகிகளை அரவணைத்து கட்சி பணியாற்ற வேண்டும். கேப்டன் வழியில் நாம் தேமுதிகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல உறுதியேற்போம் என இவ்வாறு பேசினார்.
அவசரப்பட்டு முடிவு பண்ண வேண்டாம். இன்னும் எவ்வளவு மாற்றங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மாநில தம்பி ராஜு சொல்ற போல ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாற்றம் இருக்குது. நம்முடைய தமிழகத்திலே திமுக கூட்டணி மட்டும் அவர்கள் அங்கம் வகிக்கின்ற கூட்டணிகளை அரவணைத்து அவர்கள் தேர்தலை சந்திக்கக்கூடிய அளவுக்கு தொகுதி பங்கீடு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்ற பாமகவும் சரி, பாமக ஒரு முடிவு எடுக்காமல் இருக்கிறது. அதே நேரத்தில் பிஜேபி ஒரு முடிவு எடுக்காமல் இருக்கிறது. அதிமுக ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழலில் இருக்கிறார்கள். அதனால நாம் வந்து கடைசி நேரத்தில் நல்ல முடிவாக எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் எந்த தொகுதியிலே நாம் கேட்க போறோமோ, எந்த தொகுதியிலே நாம் நிற்க போகிறோமோ அந்த தொகுதியிலே வேட்பாளரை தேர்வு செய்து இப்பொழுதே களப்பணி ஆற்ற வேண்டும் என்று சொல்றேன். அவங்க வந்து ஒரு சில பேர் பேசுறாங்க, கேப்டன் கேப்டன் கட்சி கிடையாது. ஏன்னா இப்ப சொல்றோம் எல்லாம் அப்படிதான் சொல்றான். திமுக காரன் சொல்றோம், எப்பா உங்க தலைவரே இல்லை, நம்ம கட்சி இல்லை. ஆனால் கட்சியை உயிரோட்டமாக நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்து தலைவர் சென்றிருக்கிறார். நான் என்னுடைய கனவு தமிழகத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சி அமைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கட்சி உருவாக்கப்பட்டது. அவருடைய மன்ன அவருடைய எண்ணங்கள் நிறைவேற்ற வேண்டும். தலைவருடைய சக்தியை, தலைவருடைய எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் கட்சி பணியிலே நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் கீழே இறங்கி பணியாற்றணும். நிறைய ஊராட்சியில எல்லா ஊராட்சியிலும் கொடிக்கம்பம் இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு தேர்தல் அப்போ கொடிக்கம்பை காட்டினா அது கொடிக்கம்பமே கிடையாது. போய் கிளைக்கழகத்தை சந்திக்க வேண்டும். பகுதி செயலாளர்கள் வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகளுடன் தொடர்பில் இருக்க வேண்டும். அதே போல நகர கழகத்துடைய செயலாளர் வட்டக்கழகத்துடைய வார்டு கழகத்துடைய நிர்வாகிகளுடைய செயல்பாட்டை கவனம் செலுத்தணும். அதையெல்லாம் நீங்கள் கலைந்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டு நம்முடைய கழகத்துடைய தலைவர் பொதுச் செயலாளர் அண்ணி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே செங்கல்பட்டு மாவட்டம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதே போல நம்முடைய தம்பி பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியிலே தனித்து நின்றாலும் சரி அவர் வெற்றி வாகை சூடுவார். அதுல என்ன மாற்று கிடையாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு தலைவர் கேப்டன் வந்தவங்களாம் தலைவருடைய மறைவுக்கு வந்த முக்கியமானவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தம்பி கேப்டன் அவர்களுடைய அவங்க தலைவர் மாதிரி அப்பா மாதிரி நீ வரணும், அப்பா மாதிரி நீ வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், நாங்கள் உங்கள் பக்கம் பின்னாடி நிற்கிறேன்னு சொன்ன நிறைய பேர் சொல்லிட்டு போறாங்க.
ஏன்னா அவருடைய ஆத்மா, கேப்டனுடைய ஆத்மா இன்னைக்கு தம்பி பிரபாகரன் மேலதான் இருக்கு. அவருடைய எண்ணமெல்லாம் தம்பி பிரபாகரன் தான். ஆனால் அவர் வந்து இன்னும் வளர்க்கணும், கட்சியில இன்னும் வந்து பணியாற்றுவதிலே அவர் வந்து இன்னும் ஆர்வமா இருக்கார். அந்த ஆர்வம் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நான் கூட தேர்தல் தேதியை தள்ளி வச்சா தமிழகம் முழுவதும் கேப்டன் பிரபா தம்பி பிரபாகரன் அவர்கள் தலைவருடைய ஜோதியை ஏந்தி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் வரணும் என்று நான் சொன்னேன். ஆனால் தேர்தல் தேதி சீக்கிரம் அறிவிக்கிறதுனால அந்த புரோகிராம் இல்லை. அதுக்கு பிறகு எல்லாமே நீங்க எல்லாமே ஒற்றுமையாக நம்மளுக்கு எல்லாம் உறுதுணையாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேற்றுமை இல்லாம வருகிறவர்களை அரவணைத்து கட்சியில சேருங்க. யார் வந்தாலும் சரி, வர்றவங்களை வந்து நம்ம புறக்கணிக்க வேண்டாம். வந்து கட்சியில இருக்கட்டும், அதுக்கு பிறகு பதவி கொடுப்போம், அதுல எந்த மாற்றம் இல்லை. வருகிறவர்களை நம்முடைய இயக்கத்திலிருந்து மாற்று இயக்கத்துக்கு போனாலும் சரி, மாற்று இயக்கத்திலிருந்து நம்முடைய கட்சிக்கு வந்தாலும் சரி, அவர்களை அரவணைத்து நம்ம கட்சியில சேர்க்க வேண்டும்.